Hi friends, அனைவருக்கும் வணக்கம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் துணைவியார் ஜானகி ராமச்சந்திரன் அவங்களோட நூற்றாண்டு விழா வந்து இன்றைக்கி சென்னை வானகரத்தில் நடந்திருக்குது. ஓகேங்களா? எடப்பாடி பழனிசாமி, எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் பிரம்மாண்டமாக வந்து நடந்திருக்கு வானகரத்தில். ஓகேங்களா? அந்த ஜானகி நூற்றாண்டு விழா நடக்கும்போது வந்து ரஜினி சார் வந்து வாழ்த்து செய்தி வீடியோ மூலியமாக வந்து ஒளிபரப்பியிருக்காங்க. எம்ஜிஆர் மற்றும் ஜானகியின் நினைவுகளை வீடியோவில் பகிர்ந்துள்ள ரஜினி. ஓகேங்களா? அந்த எம்ஜிஆர் எம்ஜி ராமச்சந்திரன் மற்றும் ஜானகி ராமச்சந்திரன் ரெண்டு அவங்களுடைய அந்த நினைவுகளை நினைவுகளை வந்து வீடியோ மூலியமாகவே வந்து நிறைய அவர் அழகாக வந்து வாழ்த்து செய்தியிலேயே வந்து பகிர்ந்திருக்காரு. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான முக்கிய பிரமுகர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு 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 செய்தி சொல்லியிருக்காரு. அந்த வாழ்த்து செய்தியில் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்கள். ஜானகி எம் ராமச்சந்திரன் தைரியமாக முடிவெடுப்பவர், அதிமுக பிரம்மாஸ்திரம் இரட்டை இலை, அந்த இரட்டை இலை கிடைப்பதற்கு ஜானகி அம்மா மிக பெரும் தியாகம் செய்தார் அப்படி சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜானகி அம்மாள் எப்போவுமே தைரியமாக வந்து முடிவெடுப்பாங்க. கட்சியை வந்து ஜெயலலிதாட்ட ஒப்படைச்சாங்க. ரொம்ப யோசித்து முடிவு பண்ணி தான் கட்சியை வந்து ஜெயலலிதாட்ட ஒப்படைச்சாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நான் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அரசியலுக்கு வந்து நான் வர்றேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போ வந்து எனக்கு நிறைய பேர் வந்து ஆலோசனை வந்து சொன்னாங்க. ஓகேங்களா? ஆலோசனை சொன்னாங்க. அந்த ஆலோசனை எல்லாத்தையும் வந்து நான் கேட்டிருந்தேன்னா கண்டிப்பாக நிம்மதி, பணம் எல்லாமே வந்து நான் இழந்திருப்பேன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இந்த நிகழ்ச்சியில் வந்து முக்கிய பிரமுகர்களாக வந்து முக்கிய அமைச்சர்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. நடிகை கௌதமி, நடிகை விந்தியா எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் பேசும்போது எல்லாருமே வந்து அவர் அவர் ஸ்பீச், ரஜினி சார் பேசினாவே எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதிரும், அரங்கமே அதிரும். அந்த மாதிரி தான் இன்றைக்கும் பேசியிருக்காரு. இந்த ஏழு நிமிஷம் தான் பேசியிருக்காரு அந்த வீடியோவில். ஏழு நிமிஷம் பேசியிருக்காரு. அந்த ஏழு நிமிஷம் வீடியோலையும் அவ்வளோ சூப்பராக பேசியிருக்காரு. எல்லாமே அதிமுக அமைச்சர்கள்லாம் ரொம்ப ஆரவாரமாக வந்து கைத்தட்டி ஆரவாரமாக ரசித்து கேட்டிருக்காங்க அந்த வீடியோவை. அவ்வளோ சூப்பராக பேசியிருக்காரு. ஜானகி ராமச்சந்திரன் நூற்றாண்டு விழாவில் அவரை ஜானகி அம்மாவை பற்றி வந்து அவ்வளோ சூப்பராக வந்து கட்சிக்காக எவ்வளோ பாடுபட்டார், எப்படி வந்து கட்சியை வந்து வழி நடத்தினார் எல்லாமே சொல்லியிருக்காரு. அந்த ஏழு நிமிஷம் வீடியோவில் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள கமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you.